விஜய் டிவில மக்கள் பலருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஷோல ஒன்று தான் Cook with Comali. Cook with கோமாளியோட season 5 அப்டேட்ஸை எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில chef Venkatesh Bhat and chef Damu show விட்டு விலகிட்டதாகவும் வேற ஒரு புது ஷோ பண்ண போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இது Cook With Comali fans பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா செஃப் தாமு விலக போறேன்னு சொல்லி போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு. தாமுவோட இந்த செயலால செஃப் வெங்கடேஷ் பட்டும் அவர் மேல அதிருப்தியில இருந்தாரு. வீடியோவை டெலீட் பண்ணிட்டா சொன்னது உண்மை இல்லைன்னு ஆயிடுமா, உங்க முடிவு எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே தானு செஃப் வெங்கடேஷ் பட் சொல்லியிருந்தாரு. Cook With Comali ஷோவோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மீடியா மேசன்ஸும் விஜய் டிவில இருந்து விடை பெறோம்னு சொல்லி மேலும் ஒரு அதிர்ச்சியை மக்களுக்கு கொடுத்தாங்க. இதனால Cook With Comali season 5 வருமா, யாரு தான் ஜட்ஜஸா இருப்பாங்க அப்படின்னு பலருமே குழம்பி போயிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு தரமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. Cook with Comali season 5 கண்டிப்பா வருதாம். செஃப் தாமு வச்சு ப்ரோமோ ஷூட்லாம் முடிச்சிட்டாங்களாம். பலருக்குமே இருக்கிற கேள்வி இன்னொரு ஜட்ஜ் யாரு அப்படிங்கிறது தான். கிச்சன் சூப்பர் ஸ்டார்ல வந்த ஆக்டர் சுரேஷா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ அந்த இன்னொரு ஜட்ஜ் யாருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பல விஐபி விட்டு ஃபங்க்ஷன் குக்கிங் பண்ணிட்டு இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜ் தான் இன்னொரு ஜட்ஜா வர போறாராம்.